இன்று மே மாதம் 14ஆம் தேதி குறிப்பாக aswasuma தொடர்பாக பலரும் பலவிதமாக கேள்விகளை கேட்டுருக்கிறீங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், aswasuma மே மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த aswasuma கொடுப்பனவு இன்னும் வங்கிக்கு வரல. வங்கிக்கு வர திகதி எப்பன்னு கேட்குறீங்க. அந்த திகதிக்காகத்தான் இந்த காணொலி. எனவே நிறைய பேர் கேட்குற கேள்விக்கு விடையாக இந்த காணொலி இருக்க போகுது. எனவே இந்த காணொலியை நீங்கள் இன்றைக்கு தான் பார்க்குறீங்க, இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். aswasuma தொடர்பான அனைத்து விடயங்களையும் அனைத்து செய்திகளையும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளையும் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாது இரண்டாம் கட்ட கொடுப்பனவு ஜூன் மாதம் தொடர்பில் வெளியாக இருக்கின்ற பெயர் பட்டியல், புதிதாக இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்ற 4 லட்சம் aswasuma பயனாளர்கள் இவர்கள் யார், இவர்களுக்கு எப்போது கொடுப்பனவு வழங்கப்பட போகிறது, எவ்வாறான தெரிவுகள் நடைபெறப் போகிறது என்பது பற்றிய அத்தனை கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களையும் அறிந்து கொள்ள மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்த யாராவது இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிய ஒரு நேரம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கான செய்தி தான் அடுத்தடுத்த கட்டங்களில் வர்றதுக்கு தயாராக இருக்குது. எனவே இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உடனடியான செய்திகளை உங்களுக்கு தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மே மாதத்துக்கான கொடுப்பனவு ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் சொன்ன மாதிரி வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களோட வங்கி, அதாவது உங்களுடைய aswasuma கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் பேங்க்குக்கு இன்னும் வரல. நிறைய பேர் கேட்குற கேள்வி இதுதான். வரவு வச்சதுக்கு பிறகு நான் உங்களுக்கு ஒரு காணொலி போட்டிருந்தேன். இப்போ விடுமுறை பொழுது வர்றனால, வெசாக்க விடுமுறை வரனால அந்த விடுமுறைக்கு பிறகுதான் அந்த கொடுப்பனவு வங்கியில் வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். எப்படி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த ஏப்ரல் இந்த 4 மாதங்களும் தொடர்ச்சியாக வரவு வைக்கப்படுகின்ற திகதியினையும் வங்கியில் எடுக்கக்கூடிய திகதியையும் நாங்கள் சரியாக சொல்லியிருந்தோம். ஆனால் இதுவரைக்கும் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாக எப்போது வங்கியில் எடுக்கலாம் அப்படிங்கிற தகவல் வரல. நிறைய பேர் வந்து போலியான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. நீங்கள் நம்பாதீங்க. உண்மையான செய்திகளை பகிர்ந்து கொள்றதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எதிர்வருகின்ற 16ஆம் திகதி நீங்கள் வங்கியில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த தகவலும் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. எனவே aswasuma கொடுப்பனவு தொடர்பாக வங்கியில் வரவு வைக்கப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னால், உங்களோட வங்கிக்கு காசு வந்துட்டு அப்படின்னு சொன்னால் உடனடியாக ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு அந்த செய்தியை சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். எனவே aswasuma காசு வங்கிக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிற போலியான செய்திகளை நம்பாதீங்க. உண்மையான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இதுவரைக்கும் காசு வங்கிக்கு வரல. வங்கிக்கு வர்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இந்த காணொலியை aswasuma பெறுகின்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.